Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் காலை வணக்கம். நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு கார்டன் அப்டேட் வீடியோ தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த வாழை மரம் வந்து பார்த்திங்கன்னா காய் ஓரளவுக்கு முத்தி வந்துருச்சுங்க. காற்றுக்கு வெயிட் தாங்காமல் முறிஞ்சு தொங்கிட்டுருக்கு. அப்புறம் நம்ம வீட்டில் இன்னொரு வாழை மரமும் கூட பூ விட்டுருக்குங்க. நான் அதையும் காட்டுறேன், இங்கே பாருங்கள். இது வந்து பூ வாழை மரம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் செம்பருத்தி, அப்புறம் சிவப்பு கலர் செம்பருத்தி இருக்குங்க. திராட்சை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு கொத்து இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நோய் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இனிமேல் நம்ம வேப்பெண்ணெய் தெளித்து விட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழம் குட்டி குட்டியாக பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்குள்ளே சப்போட்டா செடியும் இருக்குங்க. போன முறையை விட இந்த முறை நிறைய காய் பிடிச்சிருக்குங்க. ஒரு இருபதுக்கு மேலே இருக்குன்னு சொல்லலாம்.
சப்போட்டா பழம் அறுவடை வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்
டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேங்க, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லாமல் நம்ம கொய்யா செடியை வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதில் வந்து எக்கச்சக்கமான பூவு பிஞ்சு காயின்ட்டு காய்ச்சிக்கிட்டே இருக்குங்க. இது வந்து சிவப்பு கலருங்க, நல்லா பெருசாக தான் இருக்குது காய். இது ஒரு செடி மட்டும்தான் நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். நமக்கு சிவப்பு கொய்யா வந்து இது ஒன்று, இன்னொரு செடியும் இருக்குங்க. அதில் இப்போ தான் பூ பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சீத்தாப்பழ செடி. இதுலேயும் இப்போது எனக்கு திருப்தியான அளவுக்கு இதில் காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் ஒரு சீத்தாப்பழ செடி தாங்க. அப்புறம் நான் முருங்கை செடி உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சேன். போன முறை நான் உங்களுக்கு போட்ட வீடியோவில் வந்து முருங்கை மரம் வந்து பிஞ்சு விட்டுருக்குன்னு போட்டிருப்பேன். இப்போ காய் எல்லாமே சமைக்கிறதுக்கு அளவாக நமக்கு காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம வீட்டுக்கு அளவான காய்கள் நமக்கு இந்த முருங்கை செடியிலேருந்து கிடச்சிருது. நான் தூரத்துலேருந்து எடுத்ததுனால உங்களுக்கு நான் இதை சரியாக காமிக்க முடியல. கிட்டக்க வச்சா செடி முழுக்கவும் காட்ட முடியல. அதனால தான் பாருங்கள், முருங்கைக்காயெல்லாம் நல்லா ஓரளவுக்கு திரண்டு வந்துருச்சு. நம்ம இதை வந்து ஈவினிங் வந்து சாம்பாருக்கு பறிச்சுக்கலாம். பிரண்டையை காட்டணும்னு நினச்சேன். இந்த பிரண்டையில் இருக்க மருத்துவ குணங்கள் வந்து யூடியூப்பில் போடாத வீடியோஸ் யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நான் இது வந்து சட்னிக்காகவும் ஊறுகாய்க்காகவும் விட்டு வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை பொடி கூட செய்யலாம். ஸ்டார் ஃப்ரூட் வந்து நிறைய பூ எடுத்துருக்குதுங்க. இந்த பூ என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணிருச்சு. உங்களை அட்ராக்ட் பண்ணியிருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறதுக்கு குங்குமப்பூ மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறம் இதுங்க பிஞ்சு விட்டு காயெல்லாம் விடும்ல, அப்போல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்து மரவள்ளி கிழங்கு செடிங்க. இது நான் ஏற்கனவே குச்சி நட்டு வச்சது துளுத்து வந்ததெல்லாம் நான் வீடியோ போட்டிருப்பேன். ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், செக் பண்ணி வேணுங்கிறவங்க பாருங்கள். இந்த செடிங்களுக்குள்ளே நான் மஞ்சள் கிழங்கு நட்டு வச்சுருக்கேன். முளைச்சி வரும்போது அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பால் சுண்டக்காய்.
இது.
கசப்பெல்லாம் இருக்காதுங்க, ஃபைபர் அதிகமாக இருக்கும். இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நான் ரெண்டு முறை பறித்து சமைச்சிட்டேன். நான் திரும்பவும் காய் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு வீடியோவில் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். All is well.